கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். பங்குனி உத்திரத்தின் மகத்துவம் பற்றிய ஒரு பதிவினை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். பங்குனி உத்திரம் பங்குனி நாலாம் தேதி மார்ச் பதினெட்டு வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை ஒன்று இருபது மணிக்கு உத்திர நட்சத்திரம் தொடங்கி மறுநாள் அதிகாலை ஒன்று இருபது வரை இருக்கிறது. அன்றைய அற்புத தினத்தில் பௌர்ணமி திதி பிற்பகல் ஒன்று நாற்பத்தெட்டு மணி வரை இருக்கிறது. மாதந்தோறும் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரும் உத்திரத்திற்கு அதிக மகிமைகள் உண்டு. பன்னிரண்டாவது மாதமான பங்குனியும் பன்னிரண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புண்ணிய திருநாள் பங்குனி உத்திரம். தெய்வ திருமணங்கள் அதிகம் நடைபெற்ற மாதம் பங்குனி என்கின்றன புராணங்கள். தெய்வங்களே உத்திரத்தை சிறந்த நட்சத்திரம் என்று தேர்வு செய்த பெருமையும் உண்டு. திருப்பரங்குன்றத்தில் முருகன் தெய்வ யானை திருமணம் நடந்தது இந்த பங்குனி உத்திரத்தில்தான். மகாலட்சுமி விரதமிருந்து மகாவிஷ்ணுவின் திருமார்பில் இடம் பிடித்ததும் இந்த பங்குனி உத்திரத்தில்தான். பிரம்மன் தன் மனைவி சரஸ்வதியை நாக்கிலே வைத்துக் கொள்ளும்படியான வரத்தை பெற்றதும் பங்குனி உத்திரத்தில்தான். தன் மனைவி இந்திராணியை பிரிந்திருந்த இந்திரன் மீண்டும் அவளுடன் சேர்ந்த நாளும் இதே பங்குனி உத்திரம்தான். சந்திர பகவான் கார்த்திகை, ரோகிணி உள்ளிட்ட இருபத்தேழு நட்சத்திரங்களை மனைவியராக அடைந்த புண்ணிய தினமும் பங்குனி உத்திரம்தான். ராமபிரான் சீதாதேவி மற்றும் பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்கனன் ஆகியோருடைய திருமணம் நடந்ததும் பங்குனி உத்திரத்தில்தான். இமவான் தன் மகள் பார்வதியை சிவனுக்கு திருமணம் செய்ய தேர்ந்தெடுத்ததும் இந்த பங்குனி உத்திர நன்னாள்தான். மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடந்ததும் இதே பங்குனி உத்திர நன்னாளில்தான். ஆண்டாள் ரங்கமன்னார் திருமணம் நடந்ததும் இந்த நன்னாளில்தான். இந்த பங்குனி உத்திரத்தில்தான் இடும்பன் மூலம் காவடி தூக்கும் பழக்கமும் ஆரம்பித்தது. பங்குனி உத்திரத்தில்தான் தர்ம சாஸ்தாவான சபரிமலை ஐயப்பன் பிறந்தார். அர்ஜுனன் பிறந்ததும் பங்குனி உத்திரத்தில்தான். வள்ளி அவதாரம் செய்ததும் பங்குனி உத்திரத்தில்தான். காஞ்சியில் காமாட்சி அம்மன் ஆற்று மணலை சிவலிங்கமாக பிடித்து வழிபட்டு சிவனின் அருளை பெற்றது இந்த பங்குனி உத்திர நன்னாளில்தான்.
தனது தவத்தை கலைத்த மன்மதனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணால் எரித்து சாம்பலாக்கினார். பின்னர் தன்னை வணங்கி மன்றாடிய ரதிதேவியின் வேண்டுகோளுக்கு இறங்கி மன்மதனை மீண்டும் சிவனார் உயிர்ப்பித்ததும் இந்த பங்குனி உத்திர திருநாளில்தான். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மணக்கோலத்தில் பரமன் காட்சி தந்ததும் இந்த பங்குனி உத்திர நன்னாளில்தான். இவ்வளவு சிறப்புகளும் ஒன்றாக பொருந்திய பங்குனி உத்திர நாளில் நாமும் தெய்வ தரிசனத்தில் ஈடுபட்டு இறைவனின் ஆசியை பெறுவோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.